Let the world hear his word.
காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கொலோசெயர் 4வது அதிகாரம் 5வது வசனம். 1832ஆம் ஆண்டு பிரான்ஸ் தேசத்தைச் சேர்ந்த ஃபெர்டினண்ட் டி லெசப்ஸ் என்பவர் கப்பலில் மத்திய தரைக்கடல் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தார். கப்பலில் வந்த சக பிரயாணி ஒருவருக்கு நோய் தொற்று ஏற்படவே கப்பல் தனிமைப்படுத்தப்பட்டது. அவர்கள் செல்ல வேண்டிய நாட்டிற்குள் அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. லெசப்ஸ் மிகவும் சுறுசுறுப்பான மனிதராகையால் அவருக்கு இந்த சம்பவம் கையையும் காலையும் கட்டி போட்டதை போல இருந்தது. ஆனால் அவர் தன்னுடைய இந்த நேரத்தை பயனுள்ளதாக்கிக் கொள்ள நினைத்தார். சார்ல்ஸ் லிப்பேரின் நினைவு குறிப்புகள் அடங்கிய புத்தகத்தை வாசித்தார். அதில் அவர் செங்கடலுக்கும் மத்திய தரைக்கடலுக்கும் இடையே கால்வாய் அமைக்கும் வாய்ப்புகளை பற்றி எழுதியிருந்தார். அதை வாசித்த லெசப்ஸ் சூயஸ் கால்வாயை அமைப்பதை பற்றிய விரிவான திட்டத்தை யோசிக்க ஆரம்பித்தார். சுமார் 35 ஆண்டுகளுக்கு பின்பு லெசப்ஸின் தலைமையில் கட்டி முடிக்கப்பட்ட சூயஸ் கால்வாய் இந்த உலகத்திற்கு எண்ணற்ற நன்மைகளை கொண்டு வந்தது. லெசப்ஸின் தனிமைப்படுத்தப்பட்ட நேரம் மிகவும் பிரயோஜனமாய் அமைந்தது. அவர் தன்னுடைய சூழ்நிலையை எண்ணி சோர்ந்து போகாமல் நேரத்தை பிரயோஜனப்படுத்தியதால் இன்று உலகமே பயன்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு கிடைக்கின்ற அதிகப்படியான நேரத்தை நாம் பயனுள்ளதாக கழிக்க முயற்சிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய யோவானை நாடு கடத்தி பத்மு தீவில் தனிமைப்படுத்தினான் டொமிஷியன் என்ற ரோம மன்னன். யாரும் இல்லாத பத்மு தீவில் நான் தள்ளப்பட்டு விட்டேனே என்று பரிசுத்த யோவான் வருத்தப்படவில்லை. ஆனால் அவர் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானார். தேவன் 7 சபைகளுக்கு சொன்ன செய்திகளை கேட்டு அதை எழுதினார். மேலும் இனி நடக்கப் போகிறவைகளையும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது சம்பவிக்கும் காரியங்களை குறித்தும் தேவ தரிசனங்களை பெற்று அதை புத்தகமாக எழுதினார். அதை போலவே பவுல் அப்போஸ்தலனை ரோமாபுரியில் சிறையில் அடைத்த போதும் அவர் அந்த தனிமையை நிருபங்கள் எழுத பயன்படுத்தி கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையையும் பார்த்து முறுமுறுக்காமல் குறை கூறாமல் பயனுள்ளதாக்க நாம் பழகி கொண்டால் நாமும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற முடியும். ஆகவே தேவ ஒத்தாசையோடு கிடைக்கும் தருணங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். God bless you. Have a good day.